தமிழகம் முழுவதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் உத்தரவின்படி தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் துடியலூர் பேருந்து நிலையம் அருகில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் PRG Arunkumar தலைமையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவிக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதியை கண்டித்தும், தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, மாணவி பாலியல் வன்கொடுமை குற்றவாளி மீது உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் திமுக ஆட்சியை கண்டித்தும் அதிமுகவினர் கோஷங்கள் முழங்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக அதிமுகவினர் கைது செய்யப்பட்டு துடியலூர் வடமதுரை திருமண மண்டபத்தில் காவலில் வைக்கப்பட்டு மாலை அனைவரையும் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் OK Chinnaraj, AK Selvaraj, Prema, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஏ நாசர், வழக்கறிஞர்கள், ஒன்றிய நகர கிளைக்கழக செயலாளர்கள், சார்பு அமைப்பு நிர்வாகிகள், கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.